நம்முடைய குடும்பத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய சூரத்து நூஹுடைய ஒரு பாடத்தை பார்க்க இருக்கின்றோம். அதாவது நோய், கடன், வறுமை, விரோதம், வழக்கு, சிஹ்ரு, சைத்தான், கண் திருஷ்டி, பிஸ்னஸில் தோல்வி, வேலை தடை, மற்ற நம்முடைய நண்பருடைய அதாவது சக வேலையாட்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரு சிறந்த ஒரு பாடத்தை பார்க்க இருக்கின்றோம். புதுசாக இருக்கக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கணிதக்குரியவர்களே, உங்கள் எல்லாருக்கும் தெரியும், சூரத்து நூஹ் குர்ஆனுடைய எழுபத்தி ஒன்றாவது அத்தியாயம் சூரத்து நூஹ். கிட்டத்தட்ட ஒரு முப்பது வசனங்கள் இருக்கும். ஓதுவதற்கு ஒரு ஐந்து நிமிடத்தில் ஓதிடலாம், கொஞ்சம் ஸ்பீடாக ஓதணும்னு சொன்னோம்னா அவ்வளோதான். இந்த சூரத்து நூஹை நாம் நியத்து வைத்து விட்டு இந்த பிரச்சனையை ஓத நியத்து வச்சுட்டு ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாட்டியும் ஒரு தடவை ஓதணும். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி ஒரு தடவை ஓதணும். தூங்குறதுக்கு முன்னாடி மூணு தடவை, தஹஜ்ஜத்தில் எந்திரிச்சிட்டு தஹஜ்ஜத் தொழுதுட்டு பதினாறு தடவை பதினாறு தடவை ஓதிடணும். ஓதிட்டு முன்பின் சலாத்து பதினோரு தடவை ஓதிட்டு அல்லாட்ட துவா செய்யணுங்க. என்ன பிரச்சனையோ நீ கேட்டு வாங்க. இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் வந்து தீராத பிரச்சனைலாம் இருக்குது இல்லையா, அத்தனை பிரச்சனையுமே தீர்க்கக்கூடிய மாபெரும் ஆற்றல் உள்ளது இந்த சூரத்து நூஹுடைய வதீஃபா. ஆகவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கணிதத்துறையிலே நம்முடைய துவா கபூலாவதற்கு ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் இருக்கிறது. அது என்னன்னு சொன்னால், நிமிஷம் சொன்னாங்க, நன்மை ஏவி தீமை தடுத்து கொண்டிருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும். அதுக்கப்புறம் நீங்கள் துவா செய்யுங்க, அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்முடைய துவா கபூலாக நம்ம நாமும் நன்மையே நன்மை செய்யணும், தீமையை தவிர்த்திருக்கணும், நன்மை ஏவி தீமை தடுத்து கொண்டிருக்கணும். இதை வந்து உங்களுடைய வாழ்க்கையில் அங்கமாக வச்சுட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் இப்போது கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கிடச்சி போயிடும். அதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால், இப்போது நன்மைனா என்ன? அதாவது கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைக்கு, பெற்றோர் செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்கிறது, அஞ்சு நேர தொழுகை அந்த நேரத்தை தொழுகிறது, சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுகிறது, தஹஜத், இஷ்ராக், லுஹா, அவ்வாபின் தொழுகிறது, இவையெல்லாம் நன்மையான விஷயங்கள். தீமையான விஷயம் என்ன சொன்னால், பொய் பேசுகிறது, மற்றவங்களுடைய இப்போ உரிமைகளை அபகரிக்கிறது, மற்றவங்களுடைய பொறுத்து புறம் பேசுகிறது, குடிக்கிறது, விபச்சாரம் செய்கிறது, சூதாடுறது, செய்வினை செய்கிறது, வட்டி வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள், கொலை, கொள்ளை, தற்கொலை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பா ஆகவே அப்படிப்பட்ட வெற்றியாளருடைய கூட்டத்தில் நாம் இணைந்து கொண்டோம் சொன்னோம்னா நம்முடைய துவா கபலாக இருக்கிறத. இதை நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு ஐந்து பேருக்கு அவங்க அமல் செய்கிறாங்களோ இல்லையோ, நம்ம சேர் செஞ்ச நன்மை ஏவி தீமை தடுத்த கூட்டத்தில் ஆகிவிட்டு வந்துடுவோம். அவங்க அமல் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அவங்க செய்யக்கூடிய அமலுடைய அதிக நன்மை கிடச்சிட்டே இருக்கும். மிகப்பெரிய ஒரு கற்ப மரம்னு சொல்லுவாங்க இல்லையா, நன்மையை தரக்கூடிய ஒரு விஷயம் இது. ஆகவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.